இந்த பைக்கை ஓட்டிகிட்டு வந்த டிரைவர் பார்த்தீங்கன்னா மேக் ஹிஸ்ட்ரின்னு தான் சொல்லணும். ஏன்னு தெரியுமா? ஒரு பைக்கை எடுத்துக்கிட்டு வந்து ஒரு பஸ்ஸு மேலே மோதுனதுனால பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பஸ்ஸு வெடித்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸில் 40க்கும் மேற்பட்ட பேசஞ்சர் பார்த்தீங்கன்னா உள்ளே இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, 234 ஸ்மார்ட் ஃபோன்கள் பார்த்தீங்கன்னா அதில் ட்ராவல் பண்ணி, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பீப்புள்கிட்ட எடுத்துக்கிட்டு போய் சேர்க்கணும். ஸோ அந்த மாதிரி முறையில் பார்த்தா இருந்திருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த ஒரு பஸ்ஸில் பார்த்தா நம்மளுடைய தமிழ்நாட்டு பையன் வேறு பார்த்தா ட்ராவல் பண்ணியிருக்காங்க. ஸோ எத்தனை பேர் இறந்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த பஸ்ஸு வெடிச்சதால் என்னெல்லாம் நடந்திருக்கு எல்லாத்தையும் நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். எப்படி வெடிச்சது எல்லாத்தையும் டீட்டெயிலாக சொல்கிறேன். நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்துருவாங்க. வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நீங்கள் எந்த ஒரு சோஷியல் மீடியா எடுத்து பார்த்தாலும் சரி, நியூஸ் சேனல் பார்த்தாலும் சரி, பெரிய பெரிய இன்ஃப்ளூயன்சர் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய வீடியோ பார்த்தாலும் சரி, ஸோ இந்த ஒரு வீடியோவை பார்த்தீங்கன்னா அவங்க அப்லோட் பண்ணாமல் பார்த்தா இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா ஆந்திர பிரதேசத்தில் பார்த்தா மிகப்பெரிய ஒரு சம்பவம் பார்த்தா நடந்திருக்கு. ஸோ ஒருத்தவங்க பார்த்தா பைக்கில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தா 20க்கும் மேற்பட்டவங்களை பார்த்தீங்கன்னா கொன்று இருக்காங்க. அதுவும் நார்மலாக இல்லை, குடிச்சிட்டு வந்தாங்களா என்னன்னு தெரியல. ஸோ பல விசாரணைகள் பார்த்தா இதுக்குள்ளே நடந்துக்கிட்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்னி பஸ். உள்ளே இருந்த பேசஞ்சர்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா தூங்கிட்டு இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஸோ உள்ளே இருந்தது பார்த்தீங்கன்னா 40க்கும் 44 பீப்புள் பார்த்தீங்கன்னா இருந்திருக்காங்க. பேசஞ்சர் பார்த்தீங்கன்னா உள்ளே இருந்திருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா வேறு 234 ஸ்மார்ட் ஃபோன் பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பிளேஸில் இருந்து இன்னொரு பிளேஸில் இருக்கிற ஒரு பீப்புள்கிட்ட பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய பேர் பார்த்தீங்கன்னா மங்கநாத்துன்னு இருக்குது. ஸோ அவங்கக்கிட்ட திரும்ப இந்த ஒரு மொபைல் எல்லாம் பார்த்தா சேர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மொபைலோட ப்ரைஸ் கேட்டிங்கன்னா 46 லட்சம்னு பார்த்து சொல்லியிருக்காங்க. அப்படியே எரிஞ்சு பார்த்தீங்கன்னா கருகி போயிருக்கு. இந்த ஆம்னி பஸ்ஸுக்கு இந்த மாதிரி நிலைமை வர முக்கியமான காரணம், நான் இளைஞர்னு ஒரு முன்னாடி சொல்லியிருப்பேன், ஒரு பைக் ரைடர்னு சொல்லியிருப்பேன். இந்த ஒரு பஸ்ஸு பார்த்தா எங்கே ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருந்ததுன்னா ஒரு ஹைதராபாத் டு பெங்களூருக்கு பார்த்தீங்கன்னா இது ட்ராவல் பண்ணியிருந்தது. ஸோ அதில் பார்த்தா நம்மளுடைய தமிழகத்தை சேர்ந்த ஒருத்தவங்க, திருப்பூரை சேர்ந்தவங்க யுவன் சங்கர் ராஜா. ஸோ அவங்க பார்த்தா ட்ராவல் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இப்போது இறந்துருக்காங்கன்னு சொன்னால் அவங்களால நம்ப முடியுதா? நம்பி தான் ஆகணுங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரதமர் அவர்கள், நம்மளுடைய குடியரசுத் தலைவர்கள் அவர்கள், நிறைய நிறைய செலிப்ரிட்டிஸ்லாம் நிறைய பேர் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுக்கு வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறாங்க. ஸோ இது வருத்தத்தை தெரிவித்தா மட்டும் போனதெல்லாம் திரும்ப வந்துருமா? இதுக்கு யார் மேலே தப்பு இருக்குது? எல்லாத்தையும் பார்த்தா தீர விசாரித்து ஒரு உண்மையான தண்டனையை கொடுக்கணும். சரி, உள்ளே இருந்த, அதாவது பார்த்தா ட்ராவல் பண்ணும்போது உள்ளே இருந்த பேசஞ்சர்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவங்க இது கிட்டத்தட்ட பார்த்தா 20 பேர் பார்த்தா இதில் தப்பிக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க. ஸோ அப்பயும் பார்த்தீங்கன்னா அடிபட்டுக்கிட்டு ஒரு வழியாக பார்த்தா 20க்கும் மேற்பட்டவங்க பார்த்தா தப்பிச்சு போயிருக்காங்க. ஸோ என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தா கம்முன்னு படுத்து தூங்கிக்கிட்டு வந்தாங்க. ஸோ இது பார்த்தா ஆம்னி பஸ் ரொம்பவும் பெரிய பஸ்ஸு. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம படுத்துக்கிட்டு தூங்கிக்கிட்டு என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டு வரலாம், ஃப்ரீயாக தாராளமாக இருக்கும் இடம். ஸோ தூங்கிக்கிட்டு வந்திருக்காங்க. இந்த பைக் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் வந்து இந்த ஒரு ஆம்னி பஸ்ஸு மேலே வந்து மோதினதால் பார்த்தீங்கன்னா டேங்க் இன்ஜின் மேலே பார்த்தீங்கன்னா பட்டு இருக்குது. ஸோ அந்த ஒரு பைக்கோட டேங்க் இன்ஜின் மேலே பட்டதால் பார்த்தீங்கன்னா அது வெடித்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பஸ்ஸே பார்த்தீங்கன்னா நெருப்பாக பார்த்தீங்கன்னா கிளம்பியிருக்கு. ஸோ அதனால தான் தீ பிடிஞ்சி எரிஞ்சிருக்குன்னு சொன்னால் அவங்களால நம்ப முடியுதா? நம்பி தாங்க ஆகணும். ஸோ அந்த மாதிரி நடக்க சொல்ல பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா உள்ளே இருந்த பேசஞ்சர் எல்லாரும் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு. ஸோ ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருக்குல்ல, அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த எக்ஸிட் டோர், அதாவது பார்த்தா எமர்ஜென்சி டோர் வழியாக பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா இறங்கி போயிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஒன்றும் சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஜன்னலை உடச்சிக்கிட்டு பார்த்தா எகிறி குதிச்சு போயிருக்காங்க. ஸோ அப்படி போனதால் பார்த்தா 20 மேற்பட்டவங்க பார்த்தா 20 பேர் பார்த்தீங்கன்னா உயிர் தப்பிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். அதுவும் பார்த்தா நம்மளுடைய தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா இப்போது இறந்துருக்காங்க, திருப்பூரை சேர்ந்தவங்க. இது எந்த இடத்துல நடந்ததுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆந்திரா மாநிலம், ஸோ கர்னூல் பார்த்தீங்கன்னா ஒரு பிளேஸ் இருக்குது. ஸோ அங்கே இருந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்துலேருந்து பெங்களூரை நோக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆம்னி தனியார் பேருந்து பஸ்ஸு பார்த்தீங்கன்னா போயிருக்கு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா மோட்டார் பைக்கில் வந்து ஆப்போசிட்டில் வந்த ஒரு இளைஞர் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை இது நடந்து கொஞ்ச நாள் ஆயிடுச்சுங்க. தீ பிடித்து இருந்து 2 குழந்தைகள் உட்பட 20க்கும் பேர் மட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே கருகி அப்படியே இறந்துருக்காங்க. சரி, இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? இதில் இறந்தவங்க தெலுங்கானா, ஆந்திரா, தமிழகம் இந்த மாதிரி பல்வேறு மாநிலங்களை சேர்ந்தவங்களாக இருக்காங்க. நம்மளுடைய தமிழ்நாட்டை சேர்ந்த திருப்பூரில் இருக்கிற ஒரு பிளேஸ். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா வெங்காய வியாபாரியாக இருக்கிற ஸோ அவங்களுடைய மகன் யுவன் சங்கர் ராஜா அவங்க பார்த்தீங்கன்னா இறந்துட்டு இருக்காங்க. என்ன தான் ஒரு சில பேர் எகிரி குதிச்சு வந்தாலும் நிறைய பேர் பார்த்தா தூக்கத்தில் இருந்திருக்காங்க. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா ஸோ அப்படியே எரிஞ்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அது கருகி போய் இருக்காங்கன்னு சொன்னால் அவங்களால நம்ப முடியுதா? நம்பி தாங்க ஆகணும். அந்த மாதிரி நடந்திருக்கு. இந்த மாதிரி இனிமேல் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்காத அளவுக்கு நம்ம தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சரி, இந்த ஒரு வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக்காக கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ பார்த்தா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை பார்த்தா வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ண மாட்டீங்க, ஷேர் பண்ண மாட்டீங்க. ரொம்பவுமே வருத்தமாக இருக்குது. கொஞ்சம் உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை பார்த்தீங்கன்னா கொடுங்க. நம்மளால் எஃபெக்ட்டை உங்களுக்காக பார்த்தீங்கன்னா வீடியோவை கண்டென்ட்டை சேர்த்துக்கிட்டு இருக்கோம்.